கடைசி காலங்களிலே ஆவியானவர் ஒரு புறத்தில் என்ன செய்கிறார்? ஆமை அருள்மாரியை ஊற்றுகிறார். பிசாசு ஒரு பக்கம் என்ன செய்கிறார்? பிரிவினையின் ஆவி, நிலை நிற்க விடாத ஆவி, யாரை கொண்டாகிலும் உன் குடும்பத்தை நிலை நிற்காம போகும்படி சத்துரு திட்டமிடுகிறார். ஆவிகளை பகுத்தறியணும். ஆவியானவர் என்னைக்குமே ஆமை பரிசுத்தவான்களுடைய உறைவில ஊன்ற கட்டத்தான் செய்வார். அல்லேலூயா. ஆவியானவர் என்னைக்குமே பலிபீடத்தோடு கூடிய உறவில் ஊன்ற கட்டத்தான் செய்வார். ஆவியானவர் தரிசனத்தோடு நெருங்க பண்ணுவார். ஆவியானவர் அழைப்போடு நெருங்க பண்ணுவார். ஆவியானவர் கிருபையோடு நெருங்க பண்ணுவார். ஒரு நாளும் பிரிக்க மாட்டார் மக்களே. அல்லேலூயா. ஏன் நெருங்க பண்ணினார் தெரியுமா? ஒன்னு புரிஞ்சுக்கிடுங்க. இப்போ தோத்துற அண்ணனா தம்பியான்னு தெரியல, அண்ணனா தான் இருக்குமோ தெரியல, வரட்டு வரட்டு போட்டு. ஆமை தோத்துறோம். ஒன்னு புரிஞ்சுக்கிடுங்க, இவரும் நானும் இருக்கிறோம் என்று வைங்க, எங்களை கர்த்தர் ஒன்று கொண்டு இணங்கத்தான் பண்ணுவார். ஏன் சொல்றேன்னா, அவரிடத்தில் இருக்கிற கிருபை என்னிடத்தில் இருக்கார், என்னிடத்தில் இருக்கிற கிருபை அவரிடத்தில் இருக்கார். அப்போ நான் தனித்து இருப்பேனே ஆனால் நாம என்னிடத்தில் பலகீனம் இருக்கும். ஆனா நாங்க இணைந்து இருப்போமே ஆனால் எங்களிடத்தில் பலகீனம் இருக்காது. காரணம் என்ன? என்கிட்ட பேசுற திறமை இருக்கு, அவர்கிட்ட பாடுகிற திறமை இருக்கு. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா பாட வேண்டிய இடத்துல பாட்டும் பிரசங்கிக்க வேண்டிய இடத்துல பிரசங்கமும் இருக்கு. நான் சொல்லுகிறது புரியா? நான் தீர்க்கதரிசின்னு வைங்க, இவர் சுகமளிக்கும் கிருபை பெற்றவர். நான் தீர்க்கதரிசியா இருந்தா என்னால தீர்க்க தரிசனம் மட்டும்தான் இருக்க முடியும். அதே நேரத்தில் சுகமாக்குறதுக்கு இன்னொரு ஆள் வேணும். அப்போ சுகமாக்குகிறவரும் தீர்க்க தரிசியும் சேர்ந்து இருந்தா தீர்க்க தரிசனம் வர வேண்டிய இடத்துல தீர்க்க தரிசனம் வரும், சுகமாக்குதல் வர வேண்டிய இடத்துல சுகமாக்குதல் வரும். நான் சொல்லுது புரியுதா? அப்ப ஆவியானவர் என்னைக்குமே தனித்து செயல்பட விடவே மாட்டார், இணைந்து செயல்பட தான் வைப்பார். அதனால தான் சொன்னார், ஒருவன் ஆயிரத்தையும் இருவர் பதினாயிரங்களையும் துரத்துவார்கள். தரிசனம் தரிசனம் உள்ளவர்களோடு சேரும், அழைப்பு அழைக்கப்பட்டவர்களோடு சேரும். பைபிள் சொல்லுது, எலும்புகள் தங்கள் தங்கள் எலும்புகளோடு என்ன செய்துச்சு? சேர்ந்துச்சு. அப்பந்தான் தேவ சித்தத்தை நிறைவேற்ற முடியும். ஆவியானவர் பிரிக்க மாட்டார், ஆவியானவர் பிரிக்க மாட்டார், ஆவியானவர் குறை சொல்ல மாட்டார், ஆவியானவர் ஊழியத்தை போட்டுட்டு போக மாட்டார், ஆவியானவர் வேலை செய்ய வைப்பார் மக்களே. அதுதான் அபிஷேகம். அல்லேலூயா. மக்களே, உங்க பாஸ்டர்ட்ட ஒரு குறைவு இருக்கு, அம்மை தோத்திரம். அவரிடத்தில் இல்லாத அபிஷேகம் உன்னிடத்தில் இருக்குதே. நீங்க சேர்ந்தா அவருக்கு குறைவும் வெளியே தெரியாது, உனக்கு குறைவும் வெளியே தெரியாது, சபை வளரும் இல்லாமா?
நான் சொல்லுது புரியுதா இல்லையா? அவருக்கு கிருபை இல்லைன்னு நீ போட்டுட்டு போனா, நீ இனி போன இடத்துல அம்மை வேற ஒரு கிருபை இருக்கும். இந்த உலகத்துல எந்த மனிதனும் பூரணன். நம்ம இணைந்து செயல்படும் பொழுது என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அல்லேலூயா, ஆமென். இது ஆழமான சத்தியங்கள் நம்ம இந்த காலத்தில் இல்லாமல் போனது. இணைந்து செயல்பட முடியலையே, தரிசனங்களோடு இணைந்து செயல்பட முடியலையே, மற்றவர்கள் ஊழியம் செய்யும் பொழுது அங்கீகரிக்க முடியலையே. இன்னைக்கு ராத்திரி சொல்ற மக்களே, தெய்வ கிருபையுள்ளவரோடு இணைந்துகொள், உன்னுடைய ஜீவிதம் மாறுகிறது நீ பார்ப்ப. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். ஆவியானவர் நம்மை எப்பொழுதுமே உறுதிப்படுத்திக்கிட்டே இருப்பார். ஆனா அந்தி கிறிஸ்துவின் ஆவி என்ன செய்யும்? பிரிக்க வகை தேடும். அதனாலதான் தோத்திரம் அப்போஸ்தலர் 11ஆம் அதிகாரத்துல தெய்வ மனுஷனாகிய ஆமை தோத்திரம் ஆமை தேவ மனிதன் வந்து சொல்லுகிறார், கிருபையை கண்ட பொழுது நிலைத்திருக்கும்படி புத்தி சொன்னான். சபையை பார்த்து கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? நிலைத்திருக்க புத்தி சொல்லுகிறார். ஆமே சொல்லுங்க, நிலைத்திருக்கும்படி புத்தி சொல்லுகிறார். இன்னைக்கு ராத்திரியில.